வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது குண்டு தோசை. ஏற்கனவே நாங்கள் உளுந்தும் அரிசியும் சேர்த்து குண்டு தோசை செய்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த குண்டு தோசைக்கு நான் அரிசி சேர்க்காம தான் செய்து கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு எல்லாம் அளவுகளோடு பார்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதுக்கு அளவுகள் சரியான முக்கியம். நீங்கள் அளவு எடுக்க உங்கள்கிட்ட கிச்சனில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் எல்லா அளவுகளும் ஒரே கப்பால் எடுத்துக்கொள்ளுங்க. நான் அளவு எடுக்கிற இந்த கப்பால் ஒரு கப் முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். இதுக்கு ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை நாங்கள் நல்லா கழுவி கொள்ளணும். ரெண்டு மூன்று தடவை என்றாலும் நல்லா கழுவி கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் இதை ஊற விட்டுட்டு அந்த தண்ணியும் சேர்த்து தான் அரைச்சி கொள்ள போகிறோம். அதால் நல்லாவே கழுவி எடுத்துக்கொள்கிறோம். இப்போ கழுவி எடுத்த இந்த உளுந்துக்கு ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு ஒரு அஞ்சு மணித்தியாலம் அளவுக்கு ஊற விட்டு கொள்கிறேன். இப்போ இந்த உளுந்து நல்லாவே ஊறி வந்துட்டுது. நீங்கள் இதை ஒரு அஞ்சு மணித்தியாலம் வரைக்கும் ஊற விட்டீங்கன்னா காணும். அதிக நேரம் ஊற விடாதீங்கோ. இப்போ இதை அரைச்சி கொள்ள போகிறேன். இப்போ அரைக்கிறது நான் மிக்சி கப்பில் தான் அரைச்சி கொள்ள போகிறேன். இதை அரைக்க நீங்கள் இது தொடர்ச்சியாக அரைச்சி கொள்ளாதீங்க என்று சொன்னால் இந்த உளுந்து சூடாகக்கூடாது. இடக்கடை நிப்பாட்டி அரைச்சி கொள்ளலாம். நான் இது ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சி கொள்ள போகிறேன். அரைக்க இதில் இருக்கிற இந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஏழுமான அளவுக்கு இந்த உளுந்து நல்லா அரைப்பட்டிருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி கொள்ளுவோம். இப்போ இதை அரைக்க மற்றது நீங்கள் தோசைக்கு மாதிரி அதிகளவான தண்ணியும் ஊற்றி அரைக்காதீங்கோ. இப்போ பாருங்கள், ஒரு தடவை அரைச்செடுத்துட்டு உளுந்து நல்லாவே அரைப்பட்டு வந்திருக்குது. இதில் நான் சேர்த்துருக்கிற தண்ணி பார்க்க உங்களுக்கு தெரியுது. ஓரளவு தண்ணி சேர்த்து இட்லி மா மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இட்லி பதத்துக்கு அரைச்சிங்கன்னா கூடி உளுந்து சரியாக இருக்கும் இதுக்கு. இதை நான் இப்போ கலந்து வைக்கிற இந்த சட்டியிலேயே இறக்கி கொள்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற அளவு பார்த்திங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கி செய்ய போகிற குண்டு தோசை ஓரளவு சின்ன நானது தான். அதால் ஒரு முப்பத்தாறுலேருந்து நாற்பது வரையான குண்டு தோசை செய்து கொள்ளலாம். நீங்கள் உங்கள்ட சட்டியின் அளவுக்கேற்ப எண்ணிக்கை வேறுபடும். சில பெரிய குண்டு தோசை தட்டு இருந்ததுன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு எண்ணிக்கை வேறுபடும். நான் எடுக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ ரெண்டு தடவையும் எல்லா உளுந்தும் அரைச்செடுத்தாச்சுது. இனி இதுக்கு நாங்கள் இன்றைக்கி ரவை தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அளவெடுத்த அதே கப்பால் ரவையின் அளவையும் எடுத்துக்கொள்ளுங்கோ. ஒரு கப் உளுந்து சேர்த்திருந்த நாங்கள் இதுக்கு அதே கப்பால் ஒன்றரை கப் வறுத்த ரவை சேர்த்துக்கொள்ள போகிறேன். நான் கடையில் வறுத்த ரவைன்னு இப்படியே வேண்டியிருக்கிறேன். நீங்கள் வறுக்காத ரவை இருந்ததுன்னு சொன்னால் அதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அடுப்பை நல்லா குறைய விட்டு வறுத்து கொள்ளுங்க. இதில் நிறம் மாறாத அளவுக்கு அடுப்பை குறைய விட்டு வறுத்து கொள்ளணும். வறுத்துட்டு நல்லா ஆற விட்டு தான் ரவையை சேர்த்து கொள்ளணும்.
இப்போ இதோட இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க, காணாட்டி நீங்கள் பிறகு தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கொள்ளலாம். நான் எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஏழுமான அளவுக்கு கையால் கலந்து விட்டுக்கொள்ளுங்க. நான் கையால் கலந்து விட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் விஸ்கொண்டை பயன்படுத்தி கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை கலந்து வைக்கக்கையே நீங்கள் எடுத்து ஒரு கரண்டியால் கலந்துட்டு அந்த மாவை பார்க்க கொஞ்சம் விழுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு பிறகு தண்ணி சேர்க்க தேவையில்லை. எனக்கு நான் தேவையான அளவு பதத்துக்கு உப்பையே கலந்து விட்டுக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பிறகு தண்ணி சேர்க்கணும். மேலுமான அளவுக்கு இந்த நேரத்திலேயே தேவையான தண்ணியை சேர்த்து கலந்து வைக்க பாருங்க. இப்போ இதுக்கான மாவை கலந்து விட்டுட்டோம். இனி இதை புளிக்க விட்டு கொள்ள போகிறோம். இது புளிக்கிறதுக்கான நேரம் இடத்துக்கிடம் வேறுபடும். குளிர் நாட்டில் இருக்கிறவைக்கு எட்டு மணித்தியாலத்தை விட அதிகளவான நேரம் பிடிக்கும். நீங்கள் உங்களுக்கு நல்லா புளிச்சு வார அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை ஒரு மூடியை போட்டு எனக்கு ஒரு பத்து மணித்தியாலம் பண்ணாலும் பிடிக்கும். மூடியை போட்டு புளிக்க விட்டு கொள்ள போகிறேன். இப்போ எனக்கு புளிக்க விட்டுருந்தேன்னா மா நல்லாவே புளிச்சு வந்துட்டுது. மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த மா கொஞ்சம் மேலேயே பொங்கி நிற்கும். இப்போ ஒரு கரண்டியை வச்சு பார்த்தால் அது உள்ள மா உள்ளுக்கு இப்படி புளிச்சிருக்குன்னு பார்க்க தெரியும். பாருங்கள், நல்லாவே மா புளிச்சு வந்துட்டுது. இனி இதை நாங்கள் நல்லா கலந்து விட்டு கொள்ளணும். உப்பு நான் ஏற்கனவே சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு சேர்த்த உப்பு காணான்னு சொன்னால் இந்த நேரம் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்கோ. மற்றது கலக்கி பார்க்க தெரியும். இப்படி ஒரு கரண்டியால் எடுத்து பாருங்க, ஊற்றுப்படுற தன்மைக்கு உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் இந்த நேரம் தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுங்கோ. பாருங்க, இப்படி இருக்கணும், மா ஊற்றுப்படக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ மாவும் நல்லா கலந்து விட்டாச்சுது. இனி நாங்கள் அடுப்பில் குண்டு தோசை சட்டியை வச்சு குண்டு தோசையை சுட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ இன்றைக்கி இந்த குண்டு தோசை இந்த தட்டில் தான் செய்து கொள்ள போகிறேன். சின்ன சின்ன குழிகள், நல்ல சின்ன குழியுள்ள சின்ன குண்டு தோசையாக தான் வரும். இப்போ இதை அடுப்பில் வச்சு சூடாக விட்டுக்கொள்ளுவோம். இப்போ தட்டு சூடாகிட்டுது. இதுக்கு எண்ணெய் சேர்த்து கொள்ள போகிறோம். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்கோ. அப்படி இல்லை நல்லெண்ணெய் பிடிக்கலைன்னு சொன்னால் நெய் சேர்த்து கொள்ளுங்கோ. ஆனால் நெய்யை விட நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லா இருக்கும். ஒவ்வொரு குழிகள்லையும் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விட்டு கொள்ளணும். நான் விடுறதை விட நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேணும்னு சொன்னால் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
இப்போ எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு இப்போ ஒவ்வொரு குழிகளுக்கும் அந்த மாவில் எடுத்து விட்டுக்கொள்ள போகிறோம். ஆக இறப்பி விடாதீங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேல் விளிம்பு வரைக்கும் விட்டுக்கொள்ளணும். ஆ நல்லா நல்லா இறப்பி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு திருப்பி விடைக்குள்ளே எல்லாம் அந்த ஒட்டுப்பட்டு இருக்கும். எல்லா குழிகளுக்கும் இப்போ மாவை விட்டுக்கொள்கிறேன். மாவை விட்டுட்டு இனி மூடியை போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ மேலால் பார்க்க உங்களுக்கு தெரியும், மேற்பகுதியில் அந்த மா நல்லா கொஞ்சம் ஒரு அவிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த நேரம் கீழே மற்ற பகுதியும் நல்லாவே நிறம் மாறி வந்திருக்கும். இப்போ இதை திருப்பி விட்டு கொள்ள போகிறோம். ஒரு முள்ளு கரண்டியாக இல்லை இப்படி ஒரு டூத்பிக்கால் இப்படி திருப்பி விட்டு கொள்ளுங்க. இப்படி நிறம் மாறி வந்திருக்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் முருகல் தன்மை வேணும்னு சொன்னால் மேலால் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ளுங்கோ. திருப்பி மூடியை போட்டு மற்ற பகுதியும் அவிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எனக்கு நல்லாவே பாருங்க, ரெண்டு பகுதியும் நல்லாவே வந்துட்டுது. இதை இறக்கி கொள்ள போகிறோம். இதை இறக்க நீங்கள் ஒவ்வொன்றா எடுக்க தேவையில்லை, ஒட்டுப்படாது, அப்படியே எடுத்து பிளேட் ஒன்றுக்கு மாற்றி கொள்ளலாம். இதே மாதிரி நான் மிச்சத்தையும் செய்து கொள்ள போகிறேன். பாருங்கள், இப்போ ரெண்டு தடவை செய்து எடுத்துட்டேன். இன்னும் ஒரு தடவைக்கு எனக்கு மாவு இருக்குது. இதே மாதிரி எல்லா குண்டு தோசையும் செய்துட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லா குண்டு தோசையும் செய்து எடுத்துட்டேன். இதுக்கு இன்றைக்கு நான் சாம்பாரும் ஒரு பொரிச்சடித்த சம்பலும் செய்திருக்கிறேன். எனக்கு பொரிச்சடித்த சம்பல் பிடிக்கும்ன்றதால் அது செய்திருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் சம்பலுக்கு பதிலாக சட்னி ஒன்று செய்து பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும். இப்போ குண்டு தோசை பாருங்க, நல்லாவே வந்திருக்குது. ரவை சேர்த்ததால் வெளிப்பகுதி நல்ல மொறுமொறுப்பாயும் நடுப்பகுதி நல்லா மென்மையாயும் இருக்கும். இது ஆறினாலும் இதே மாதிரி இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.